திருக்கார்த்திகை நாளன்று மட்டுமின்றி கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். தினமும் காலையிலும் மாலை வேளையிலும் நில வாசலுக்கு வெளியில் 2 அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். அகல் விளக்குகளை தரையில் வைக்கக்கூடாது. கோலமிட்டு வைத்தாலும் விளக்கை எப்போதும் தரையில் வைக்கக்கூடாது. சிறிய வாழை இலை, அரச இலை, ஆலை இலை அல்லது ஒரு சிறிய தட்டின் மேல்தான் அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். கார்த்திகை மாதம் என்றாலே நம்முடைய நினைவிற்கு வருவது கார்த்திகை தீபம்தான். விளக்கு ஏற்றுவது என்பது இந்த மாதத்திற்கென உண்டான சிறப்பாகும். திருக்கார்த்திகை தீப திருநாள் மட்டுமல்லாமல் இந்த மாதத்தில் கார்த்திகை மாத சோமவார விரதம் மிக மிக விசேஷம். சிவனுக்கு சங்க அபிஷேகம் செய்வது பல கோவில்களில் மிகவும் பிரசித்தியாக நடைபெறும். அண்ணாமலையார் தீபம், சபரிமலைக்கு மாலை போடுபவர்கள், முருகனுக்கு வேண்டி மாலை போடுபவர்கள் என்று இந்த மாதம் முழுவதும் இறை வழிபாட்டிற்குரிய மாதமாகவே உள்ளது. திருக்கார்த்திகை நாளன்று மட்டுமின்றி கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்வதன் சிறப்பான பலனை தரும். தினமும் காலையிலும் மாலை வேளையிலும் நிலைவாசலுக்கு வெளியில் 2 அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். அகல் விளக்குகளை தரையில் வைக்கக்கூடாது. கோலமிட்டு வைத்தாலும் விளக்கை எப்போதும் தரையில் வைக்கக்கூடாது. சிறிய வாழை இலை, அரச இலை, ஆலை இலை அல்லது ஒரு சிறிய தட்டின் மேல் அகல் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும். சூரிய உதயத்திற்கு முன்பாகவே வாசலில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். 6 மணிக்கு முன்பாகவே விளக்கை ஏற்றுவது சிறப்பு. அதன் பின்பு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு பூஜை அறையிலும் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். கார்த்திகை மாதத்தில் வீட்டில் செல்வ செழிப்பை அதிகரிக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்து கொண்டு உப்பு, மஞ்சள், குங்குமம் போன்ற மங்களகரமான பொருட்களை வீட்டிற்கு வாங்குவது நல்ல பலனை கொடுக்கும். கார்த்திகை மாதம் முழுவதும் இவ்வாறு விளக்கு ஏற்றக்கூடிய வழிபாடு முறையை கடைபிடிக்க வேண்டும். காலை மாலை இரு வேளைகளிலும் விளக்கு ஏற்ற வேண்டும். கார்த்திகை மாதம் முழுவதும் விளக்கு ஏற்றி வைத்து வேண்டிக் கொண்டால் இறைவனிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல் உடனே நிறைவேறும். அனைவருக்குமே பல வேண்டுதல்கள் இருக்கும். இறைவனை நீண்ட நாட்களாக வேண்டிக் கொண்டே இருப்பார்கள். அந்த வேண்டுதல் நிறைவேற்றுவதற்கான வரம் இன்னும் கிடைக்காமல் தாமதிக்கும். அப்படிப்பட்ட வேண்டுதல்களில் ஏதாவது ஒரு வேண்டுதலை குறிப்பாக எடுத்துக்கொண்டு தினமும் பூஜை அறையில் அந்த வேண்டுதலுக்காக விளக்கேற்றி இறைவனிடம் வரம் கேட்டால் நீங்கள் வேண்டிய வேண்டுதல் இந்த கார்த்திகை மாதம் முடிவதற்குள் பலிப்பதற்கு நிறையவே வாய்ப்புகள் உள்ளது. கார்த்திகை மாதம் முழுவதும் இந்த தீப ஒளியில் இறைவனை வழிபாடு செய்வது கோடான கோடி நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும்.